நண்பர்களே, ஊராட்சிகளில் டேக்ஸ் நம்ம வசூல் பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த வசூலை வந்து நம்ம திரும்ப எவ்வளோ பண்ணியிருக்கிறோம் என்பதை பார்ப்பதற்காகவும் இந்த தகவல். இப்போ நம்ம அந்த டேக்ஸுங்கிற அந்த பேஜுக்கு நம்ம வந்துடுவோம். அந்த பேஜில் வந்து நம்ம எதில் போய் பார்க்குறதுன்னு சொன்னால் பொதுவான சேவைகள்னு இருக்குது. அதில் ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, நம்ம ஊராட்சிகளில் பல வகையான டேக்ஸுகள் நம்ம வசூல் பண்ணுறோம். அதை நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இது ஒரு ஆப்ஷன். அதில் வந்து அந்த பொதுவான சேவைகளில் கீழே பாருங்கள், 13 14 இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கிறோம் என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்போ அந்த நாலாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், செலக்ட் டேக்ஸ் டைப். அதில் வந்து சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, அதில் வர்த்தக உரிமம், இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து சொத்து வரியை செலக்ட் பண்ணிப்போம், வீட்டு வரி செலக்ட் பண்ணிவிட்டு கீழே தேர்ந்தெடுக்கோன்னு இருக்குது. அது என்னென்னா பேமெண்ட் டைப்பு, நம்ம எந்த இதில் வசூல் பண்ணுறோம். இப்போ வந்து பிசி மூலமாக நம்ம என்ன செய்யலாம், கேஷ் மூலமாக நம்ம வசூல் பண்ணுறோம். அதுபோல் பிஓஎஸ் மிஷின் இப்போ புதுசாக நம்ம அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அதில் கேஷ் மூலமாக பண்ணலாம், டெபிட் கார்டு மூலமாக பண்ணலாம், யூபிஐ மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நம்ம எவ்வளோ பண்ணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்கிறோம், இந்த இதில் உள்ளே போய் பார்க்குறோம். இப்போ நான் பிசி மூலமாக பண்ணுறோம், கேஷ் நம்ம கிளிக் பண்ணிக்கோங்க. கேஷ் கிளிக் பண்ணிட்டு கீழே தேதி, எந்த தேதின்னு கேட்குது, எந்த தேதியிலேருந்து முடிவு வரையும். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் ஆகஸ்ட் மாதம் கொடுக்குறேன். ஆகஸ்ட் 1 கொடுத்துட்டு இன்றைக்குள்ள தேதியை நான் கொடுக்குறேன். அதாவது டிசம்பர் 12 18ஆம் தேதியை நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஷோங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அதை நம்ம கிளிக் பண்ண பிறகு அது எவ்வளோ அமௌண்ட் நமக்கு வசூல் பண்ணியிருக்கிறோம் நமக்கு தெரியும். அந்த மாதத்துல இந்த இது இன்றைய வரையும் கடைசி தேதி வரையும் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கிறோம், இது நம்ம கேஷாக வசூல் பண்ணுறது. இது வந்து நான் வந்து பிசியில் பண்ணதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா பிஓஎஸ் மிஷினில் பண்ணிகிட்ருக்கோம், அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் கேஷ் போகிறேன், பிஓஎஸ் மிஷினில் கேஷுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். அதே போல் டேட்டு கொடுக்குறேன், எண்ட் டேட்டு கொடுக்குறேன். கீழே நம்ம எவ்வளோ பணம் வசூல் பண்ணியிருக்கிறோம் என்பதையும் அதையும் காமிக்கும். அடுத்தபடியாக டெபிட் கார்டு மூலமாக பண்ணுறோம்ல, அதையும் அதே மாதிரி நம்ம என்ன செய்கிறோம், டேட்டு கொடுக்குறோம், எண்டு டேட் கொடுக்குறோம், ஷோ கொடுக்குறோம். அதுவும் என்ன செய்யும், கீழே அமௌண்ட்டு காமிக்கும். நான் ரைட்டில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், டோட்டல் கலெக்ஷன் இருக்கா, அதில் அமௌண்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் யூபிஐ மூலமாக பண்ணுறோம், அது எவ்வளோ வந்துடும் அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதை கடைசியாக டோட்டல் கலெக்ஷனில் பார்த்துக்கலாம்.
இதுதான் நம்ம வந்து பார்க்குறது. நம்ம டேக்ஸில் நம்ம எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கிறோம் என்பதை இதை பார்க்குறோம். அடுத்தபடியாக என்னென்னா, இப்போ நம்ம வந்து கேஷ் மூலமாக வசூல் பண்ணுறோம், பிசிலேயோ இல்லை பிஎஸ் மிஷின்லேயோ பண்ணுறோம். சில நேரம் தவறுதலாக நமக்கு வசூல் செஞ்சுருப்போம், ஏதோ ஒரு பேர் பிரச்சனையாக இருக்கும். அதை வந்து நம்ம உடனே கேன்சல் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், பொதுவான சேவைகள் திரும்ப போயிருங்க. பொதுவான சேவைகளில் போயிட்டு அதில் வந்து ரசீது ரத்து செய்தல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், 18 நம்பர் 18, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எப்படின்னா 24 மணி நேரத்துக்குள்ளே பண்ண முடியும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. அதை உடனே பண்ணிடணும் ஒரு நாளைக்குள்ளே. அது எது பண்ண முடியும்னா, கேஸாக வசூல் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். பிஓஎஸ் மிஷினில் போய்ட்டு நீங்கள் டெபிட் கார்டு யூபிஐ மூலமாக பண்ணிங்கன்னா அதை பண்ண முடியாது. இது கேஷாக பண்ணால் பண்ணலாம். இப்போ நம்ம சொத்து வரியை செலக்ட் பண்ணிட்டேன், அந்த ரசீது என்ன நான் மேலே போட்டுட்டேன். அதை நீங்கள் எதனால் என்ன காரணம்னு கேட்குது. நம்ம தவறுதலாக இது பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ஷோ கொடுத்துருங்க. அந்த வீட்டு வரி ஓப்பன் ஆயிரும், ரெட் கலரில் கேன்சல் வரும். அதை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இது எல்லாமே 24 மணி நேரத்துக்குள்ளே பண்ணி ஆகணும், தாண்டிடுச்சுன்னா நம்ம பண்ண முடியாது. இது போன்ற இன்னும் பயனுள்ள வீடியோக்களை நான் தர இருக்கிறேன். என்னோடு தொடர்ந்திருங்கள். நன்றி.
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. ஐடிவியில் இணைந்திருங்கள், இன்னும் பயனுள்ள வீடியோக்களை பார்க்க முடியும்.